Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் செப்பன் சக்கரா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை. ஸோ இப்போ தான் vlog ஸ்டார்ட்டே நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக மார்னிங்கே எந்திரிச்சாச்சு. பட் நான் இன்றைக்கி சரி vlogலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அசால்த்தனத்தில் விட்டுட்டேன். சரி வேணாம் vlog, work pressure அதிகமாக இருக்குது, அப்புறம் டெலிவரி டெலிவரினே வேலை ஓடிட்டுருக்கு, பத்தாததுக்கு அண்ணன் வேறு ஊருக்கு கிளம்புறாரு. ஸோ அம்மா ஏப்பம் வருது. ஸோ அண்ணா வேறு கிளம்புறாரா, அவருக்கு பேக்கிங் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா டே ஆஃப்டர் டுமாரோ அவர் கிளம்புறாரு. ஸோ அவர் கிளம்பும்போது என்ன சொல்கிறது, அவர் கிளம்பும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் நம்ம நம்ம இப்போ போயிருக்கிற புது ரூமுக்கு தான் அவரும் வருவார். ஸோ ரெண்டு பேருக்கு தான் நம்ம பேசியிருக்கோம், அந்த ரூமில் தான் தங்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஜாமான்லாம் தூக்கி போடணும். ஜாமான்லாம் தூக்கி போட்டுட்டு அப்புறம் அந்த வீட்டில் இந்த இந்த ரூமை ஃபுல்லாகவே காலி பண்ணிவிட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த ரூமில் போயிட்டு வைக்கணும். இப்படியே நடக்கிறதால கொஞ்சம் நான் என்ன யோசித்தேன், சரி இன்றைக்கி ஒரு நாள் vlog போட தேவையில்ல, ஏன் இன்றைக்கி ஈவன் டெலிவரியே வந்தாலும் இன்றைக்கி நம்ம போக தேவையில்ல அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் யோசித்தேன், பொசுக்குன்னு ஒம்பது ஆர்டர் கொடுத்துருக்குறாரு. சரி ஒம்போதையும் பண்ணால் ஒரு முந்நூறுரூவா கிட்ட நெருக்கி கிடைக்குமேடா, எதுக்கு வியாபாரத்தை விட்டுக்கிட்டு. அது நாலு என்ன பண்ணிட்டேன், அதுலேருந்து ஒரு நாலு ஆர்டர் வந்து நம்ம ஃப்ரெண்டு கேட்டாப்புல அவருக்கு கொடுத்துட்டேன். சரி இந்தா நீ பண்ண அப்படின்னு. மீதி அஞ்சு ஆர்டர் இப்போ நான் வந்து பண்ணுறதுக்காக போகிறேன். பட் நேற்றே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நான் ஸ்டாக் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்து அனுப்பிட்டேன். நம்மளுக்கு இந்தா நீயே டெலிவரி பண்ணு, நான் அடுத்த ஸ்டாக்கு போய் நேரில் போய் வாங்கிக்கிறேன்னு. டக்குன்னு பார்த்தா நான் போகிறதுக்குள்ளேயே ஆர்டர் போட்டாங்க. இப்போ அதனால் வீட்டுக்கு போகிறேன். ரூமுக்கு போயிட்டு கேஷ் அங்கே இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு கணக்கு முடிச்சுட்டு மறுபடியும் புது ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு நம்ம வர போகிறோம் ஜிஃபேமே. ஸோ வாங்க குடு குடுன்னு இப்போ நம்ம ஓடுவோம், போயிட்டு டெலிவரி வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ வாங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேம். ஓகே கைஸ், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு ரூமுக்கு. ஸோ இப்போ நம்ம டெலிவரிக்காரங்களோட கேஷ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எடுத்துகிட்டு அவருக்கு நம்ம இப்போ கொடுக்க போவோம். வயிறு வேறு சாப்பிட்டதால கொஞ்சம் அப்படியே திம்முன்னு இருக்குதுங்க. குடு குடுன்னு ஓடி போயிட்டு டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணுவோம். எத்தனை முடியும்னு சொல்லி தெரியல, எத்தனை பேர் கேன்சல் பண்ணுவாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் என்னன்னு சொல்லி ஒன்றும் கணக்கு தெரியாது. Let's go. ஒம்பது ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி நீ முடிச்சே ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். நேராக இப்போ போவோம், கேஷ் எடுத்துகிட்டு அவங்கள்ட்ட போய் கொடுத்துட்டு ஸ்டாக்கை வாங்கிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா கேஷை கொடுத்தாச்சு, ஸ்டாக்கை வாங்கியாச்சு. மறுபடியும் அதாவது நம்ம கேஷ் கணக்கு ஓட்டின வரைக்கும் கணக்கு கொடுத்து கொடுத்துட்டு அடுத்தடுத்த ஸ்டாக் அப்போ தான் கொடுப்பாங்க. ஸோ வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம். So let's go. Cooling glass மாட்டியாச்சு. டெலிவரி எவ்வளோ இருக்கும் இப்போ வேக வேகமாக கம்ப்ளீட் பண்ணலாம் வாங்க. இருக்கிற அந்த பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு லாரி பக்கத்தில் போகிறாரு. பை இல்லைன்னு சொல்லிட்டு துர்க்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயே வச்சுட்டு போயிருக்காரு. நான் இப்போ போயிட்டு பை எடுத்துகிட்டு வரேன் தலைவரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ அவர் வந்த உடனே நம்மளோட ஃபஸ்ட்டு டெலிவரி இப்போ தான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு டெலிவரி இப்போ நம்ம பண்ணி முடிச்சுட்டு அடுத்த டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பலாம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு அவர் அந்த ஒர்க் ஷாப்பில் போயிருக்காரு, வரட்டும். வந்தோடனே இதை நம்ம கொடுத்துட்டு போவோம். இப்படியே நம்மளோட டே போய்கிட்டு இருக்கு.
வாங்க வாங்க போகலாம். ஜி ஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து பார்சலை பிரித்து மூணு பீஸ் துருக்கி ஜாமான் உங்களுக்கு கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த லொக்கேஷன் இன்னும் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர், இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து நைட்டு தான் தேவை. நான் சரி சில பேருக்கு மென்ஷன் அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஃபோன் அடிச்சு கிட்ட வந்துட்டோம்னு சொல்லும்போது வாங்கிக்குவாங்க. அப்போ எதுக்காக நைட்டுன்னு சொல்கிறாங்கன்னு ஒன்றுமே நமக்கே புரியாது. ஆக்சுவலாக இது வந்து சனையாக தான், நல்லா ஒர்க் ஷாப் ஏரியா. இங்கே பிஸியாக இருக்கும். வண்டி எந்த பக்கத்துலேருந்து எப்போ சர் சர்னு வரும்னு தெரியாது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஒரு ரஷ்யான இடத்துக்குலாம் போகிறீங்கன்னா பார்த்து போங்க. ஏன்னா நம்ம ஊர்லேயுமே இருக்குது, கோயம்புத்தூர் சென்னை போன்ற இடத்துலலாம் டிராஃபிக்லாம் நிறைய இருக்குது. கண்ணா பின்னான்னு வரதான் செய்கிறாங்க. நம்ம அங்கேயே ஓட்டின ஆளுங்கிறதால நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக ஓட்டிடுவோம். புதுசாக ஒரு நாட்டுக்கு வந்துட்டு டக்குன்னு நம்ம இந்த பக்கம் அதே ரஷ் ரஷ்ஷான ஒரு ஏரியாவில் ஒரு ஸ்டேரிங்கை மாற்றி வச்சு இந்த மாதிரி நம்ம ஓட்டும் போது டக்குன்னு நமக்கே வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வாரி போட்டுருவோம், எவனாவது குறுக்க வந்துட்டான்னா. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாங்க சார் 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 சார்னு இப்போ இந்த கஸ்டமருக்கும் இதை கொடுத்துட்டு அடுத்த கஸ்டமருக்கு இப்போ நம்ம கிளம்புவோம். அடுத்த கஸ்டமர் ஓகே சொல்லிட்டாரு, அங்கேயும் இப்போ நம்ம போகணும். வாங்க போகலாம் G fam. Welcome back G fam. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரி முடிச்சாச்சு. லொக்கேஷன் வந்து அந்த இடத்துல காமிச்சிச்சு. அங்கே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தலைவர் நான் இங்கே இருக்கேன், எனக்கு யூட்டன் போட்டு வாங்கன்ட்டாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு இப்போ நம்ம யூட்டன் போட்டு அதுக்கப்புறம் ஓடி வந்திருக்கோம். ஸோ இப்போ வாங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஐயோ என்னடா வண்டி மூவே ஆக மாட்டுதுன்னு பார்க்குறேன். ஸோ நம்ம டைம் ஆகிடுச்சு. ஸோ வாங்க ஹேண்ட் பிரேக் போட்டு வச்சுட்டே மூவ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாவது டெலிவரி வந்து நம்ம அழகாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஜிஃபேம். ஸோ இப்போ வாங்க தேர்ட் டெலிவரி நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ தேர்ட் டெலிவரிக்கான டிஸ்டன்ஸை நீங்களே பாருங்கள், நைன்டீன் மினிட்ஸ் செவன்டீன் கிலோமீட்டர் சொல்லி காட்டுது. ஸோ இப்போ இவங்களுக்கு போயிட்டு பண்ணிவிட்டு அதே ஏரியாவில் இன்னொன்று இருக்குது, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். ஸோ தேர்டு செகண்ட் முடிஞ்சுது. வாங்க இப்போ தேர்டுக்கு போயிட்டுருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லி போயிட்டுருக்கோம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும். சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு வந்து, நிறைய பேர் ஆசைப்பட்டு தான் வருவோம் லைஃப்பில், அது பண்ணணும் இது பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம நிறைய ஆசைகளோட வரோம். அந்த மாதிரி ஆசைப்பட்டு வந்து என்னடா இது வந்தோன்ட்டு வந்த வந்ததுக்கப்புறம் ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நைன்ட்டி பர்சன்ட் எப்பயுமே வந்ததுக்கப்புறம் ஏன்டா வந்தோன்ற அந்த ஒரு அந்த ஒரு தாட் தான் எல்லாத்துக்குமே வரும். பட் இருந்தாலும் கேட்குறேன். அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒரு டார்கெட்டை ஒரு கோல் வந்து அச்சீவ் பண்ணணும், இதை வந்தோடனே சவுதியில் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம போயிடணும், அதுக்கப்புறம் சவுதி கிட்ட சவுதி பக்கமே நம்ம தலை வச்சு படக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் நினை உங்கள் வேலையை நீங்கள் நினச்சபடி முடிச்சுட்டு அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இந்தியா போய் உட்காந்துட்டீங்களா, ரிட்டர்ன் சவுதியே வராமல் இன்றைக்கி ஹாப்பியாக இருக்கீங்களா, நினச்சது நடந்ததா அப்படிங்கிறத இது பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சும்மா ஒரு சின்ன கேம் மாதிரி பார்ப்போமே, எத்தனை பேரோட கனவு நிறைவேறிருக்கு, எத்தனை பேரோட கனவு நிறைவேறல, எத்தனை பேர் நினச்சது நடந்திருக்கு, எத்தனை பேர் நினச்சது நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு ஐடியாவாக தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான். ஸோ வாங்க இப்போ மூணாவது டெலிவரி வந்து பண்ணுறதுக்காக கிளம்பி ஓடிட்டுருக்கோம். வாங்க ஜிஃபேன். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மூணு டெலிவரி தான் பண்ண முடிஞ்சு. அதுக்கப்புறம் எந்த கஸ்டமரும் தூக்க மாட்டுறாங்க. அப்புறம் மீதி நான் அந்த ஃப்ரெண்டுக்கு டெலிவரி கொடுத்துருக்கேன்ல, மீதி வந்து ஆறு டெலிவரி அவர் கண்டினியூ பண்ணுவார். ஸோ நம்மளால் மூணு தான் முடிஞ்சிச்சு. நான் ஒரு ஃபைவ் கண்டினியூ பண்ணிட்டு இங்கேருந்து நான் இப்போ கிளம்பலான்னு பார்த்தேன். ஸோ முடியல நம்மளால். எனிவே ஸோ பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போதைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன். எங்கே அப்படின்னா நேராக ரூமுக்கு தான் ஜிஃபேம். வாங்கோ, நேராக பத்தால இருக்கக்கூடிய என்னோடய ரூமுக்கு செல்கிறேன். நேராக போய் இப்போ நம்ம அங்கே மீட் பண்ணுவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ மூணு டெலிவரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கரெக்டாக வெளியே கிளம்புற டைமில் நமக்கு ஒரு டீ வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துருச்சு. இஸ்தராவுக்கு போகணும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே, நாளைக்கு ஃப்ரைடே. ஸோ லாஸ்ட் டே. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. Because work pressure ரொம்ப அதிகமாக இருந்ததால், மூஞ்சி கொஞ்சம் பாருங்கள், தூக்கம் தூக்கம் எதுவும் இல்லாமல். ஸோ ஒர்க் ப்ரெஷர் ரொம்பவுமே அதிகமாக இருந்ததால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதனால் வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் டெலிவரி எல்லாம் இது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் டிடிஎஃப் உடைய வீடியோ பார்த்தேன். ஸோ இது மாதிரி வயநாடு இந்த பக்கம் லேண்ட்ஸ்லைடு ப்ராப்ளத்துக்காக டொனேட் பண்ண போகிறப்போ, ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறப்போ குளிக்க போகிற இடத்துல வந்து பிரச்சனை. ஸோ அது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஒரு டூரிஸ்ட்டாக ஒரு ஆள் வரும்போது, ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள் வரும்போது அவங்க எதுக்கோ வராங்க. பட் குளிக்க நார்மலாக பப்ளிக் குளிக்கிற ஒரு இடத்துல போய் குளிக்கும்போது அந்த இடத்துக்காரங்க இந்த மாதிரி நீ எதுக்கு எங்கள் ஊருக்குள்ளே வர ஆஹா ஓஹோன்றது, இதை வந்து அவங்க ஸ்டேபிளாக இருந்து பேசியிருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். பட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அன்கான்ஷியஸாக இருக்கிறாங்க, நல்லா வந்துட்டு அறபோதையில் ஆடிட்டு இருக்காங்க. அந்த சின்ன பையன் மாதிரி இருக்கான் அவன் பார்த்துட்டு, இன்னொருத்தர் அவர் கூட இருக்கிற அவர் அப்பா வயசு இருக்கும் போல இருக்குது. ரெண்டும் சேர்த்துக்கிட்டு போதை போட்டு சுற்றிட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹா, டீயை ஊற்றிக்கிட்டேன். ஸோ நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அவர் கம்பி எடுத்து எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரி குத்த வராங்க. சிவியராக அடிபட்டுருந்துச்சுன்னா என்ன ஆவறது? கையோட போச்சு. குத்தி இருந்துச்சுன்னா ஜாக்கெட் மட்டும் இல்லைன்னா டைரெக்டாக உள்ளே போய் குத்தி இருந்துச்சுன்னா என்ன ஆவறது சொல்லுங்கள். பட் இந்த இடத்துல வந்து டிடிஎஃப் தம்பி வந்து பாராட்டி ஆகணும். Because வந்து ரொம்பவுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க. கோவம் வராமலாம் இல்லை. நினச்சா ஒரு குத்தில் அதாவது பாருங்க, அடிச்சு அடிச்சு கஜ்ஜு அடிச்சு உடம்புலாம் இப்படி ஆகி போச்சு. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி தாங்க மாட்டார். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இது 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 வந்து நம்ம ஊர்லலாம் ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா பொதுவாக இந்தியா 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 அவ்வளோதான் இந்தியா. அதில் என்ன எந்த ஸ்டேட்டு என்ன இது இருந்தாலுமே வர்றவங்கள அரவணைச்சி பார்த்துக்க தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளோ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான விஷயங்கள் இதெல்லாம். ஓகேவா? ஸோ டீயை இப்போ குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பலாம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அமேசான் ஃபைவ், அதாவது ஃபைவ் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அங்கேருந்து வாங்கணுமா வீட்டுக்கு, அதனால் வந்து அண்ணன் வாங்குறதுக்காக இப்போது கிளம்பி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் அஞ்சு ரியாலுக்கு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஹெசன்ஸ் இது நல்ல பிராண்டோ. எனிவே ஸோ இது வந்து ஹேண்டிகேப் ஸ்ட்ரக்சர் ஏற்றிட்டு போகிற வழி. அமேசான் அப்படின்னு சொல்லியிருக்கு. Five point seventy five riyal Amazon எல்லாமே five five riyal maximum maximum இல்லை நைன்ட்டி பர்சன்ட் பொருள் அஞ்சு ரியாலுக்கு தான் எது எடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி நம்ம இது ஓப்பனிங் அப்போ பிளாக் போட்டிருந்தோம். இங்கே டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க பொம்மை கூட. எப்படி பல பலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துன்னு போவோம். நானும் ஒரு சில விஷயங்கள் அப்புறம் ஒய்ஃப்க்கு பிள்ளைக்கு ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுக்கலான் இருக்கேன். ஸோ let's go. பக்கா ஷாப்பிங் வேலையை இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் ஜெஃபன். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரிண்டட் கப்பு வாங்கிட்டு வந்த பாரு. இந்த கப்பு பாரு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பாரு இந்த மாதிரி சிமெண்ட்டா இதில் இது உடைக்காம கொண்டு போயிருவியா முதல்ல?
உள்ள வச்சுக்க வேண்டியதான்
அதுதான் இப்போ சேலஞ்ச். இதை பாரு, இந்த கப்பும் வித்தியாசமாக இருக்குது பாரு. இங்கே பாரு, இந்த கப்பும் நல்லா இருக்குது கைஸ். இந்த கப்பும் நல்லா இருக்குது பாருங்களேன். மெட்டாலிக் ஃபினிஷில் சூப்பராக இருக்குது.
வித்தியாசமா இருக்குல்ல கப்பு, நல்லா இருக்கானா?
மெட்டாலிக் ஃபினிஷில் எவ்வளோ ரியால் போட்டிருக்காங்க பாருங்கள். ப்ரைஸு அது போடலை, but five point seventy five riyal தான் இதுவும். சூப்பராக இருக்குல்ல?
மேலேயும் காஃபி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போல இருக்குல்ல.
சூப்பர். அப்போ நல்லா இருக்குது. ஆனால் இது பிளாஸ்டிக்கு. ஏய் செராமிக்கு, அப்படியே தூக்கி அப்படியே செராமிக் தான் காஃபி ஊற்றி குடிக்கிறதுக்கு.
எடுத்துக்கலாமா? நல்லா இருக்குல்ல?
வாவ், நல்லா இருக்கு. எடுக்கலாமா அது ஒன்று? அப்போ எடுக்கிறியா?
எனக்கு என்னமோ எடுத்துக்கலாம் தான் தோணுது, நல்லா இருக்கு.
பட்டாம்பூச்சி கிட்டாம்பூச்சி போடணும். இன்னும் இன்னும் நல்லா வேணும்னா அந்த
ஹலோ, அம்மாட்ட கொடு, அம்மா கூட கப்பு இது ஓகேவான்னு கேளு.
அவர்
இந்த மாதிரி கப்பு
நல்லா இருக்கு கைஸ், இந்த மாதிரி கப்பு. ஓகே, எப்படின்னு பார்ப்போம்.
இது வேணுமால? கப்பு பிரிண்டட் கப்பு, கண்ணாடி தான். ஆனால் கப்பு போட்டு அப்படியே உள்ள ரப்பர் மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க.
ஏய் மேலே வைக்க முடியலடா. ஏய் எப்பா மேலே வைக்க முடியல, இதை கீழே வச்சிருவோம் கைஸ். சாயிர மாதிரி இருக்கு.
இதெல்லாம் அஞ்சு ரூபா தான்.
இதெல்லாம் அஞ்சு ரியால் மார்க்கெட்டு, அஞ்சு ரியாலுக்கு தான் கைஸ். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணனுக்கு ஷாப்பிங் பண்ணி விடுவோம். இப்போ நானும் ஆஃப்ரினுக்கு கால் பண்ணி என்னென்ன உனக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, நான் வாங்கி கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்து அனுப்பலான்னு இருக்கோம். Let's go. So வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய ஐட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியாச்சு. ஸோ இங்கே தான் இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாச்சு. எங்கள் தான் வீட்டில் நெருப்பு மூட்டி இதெல்லாம் வைக்கிறாங்களா?
என்னதுக்கு
ஸோ கைஸ் இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நெருப்பில் தான் போடுறது. ம் நிஜாம் பாக்கு மாதிரி இல்லை, நிஜாம் பாக்கு வாசனை வருது.
நிஜாம் பாக்கு.
அரைச்சதெல்லாம் கொஞ்சம் போட்டிருப்பாங்களோ நிஜாம் பாக்க. ஆக்சுவலாக கைஸ் இதெல்லாம் என்னன்னா நம்ம சாம்பிராணி போடுறோம்ல, அந்த மாதிரி நெருப்பு மூட்டி அந்த கங்கு இருக்கும்போது இது அது மேலே அப்படி தூவி விட்டுனா அப்படி நல்லா கப கப கபன்னு வாசனை வரும். அதுதான். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ரியல் பர்ஃப்யூம் இருக்குது. சும்மா யாருக்குன்னா போயிட்டு நம்ம கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நல்ல நல்ல மாடலில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க. நிறைய இருக்குது. இதில் அப்படியே பார்க்குறதுக்குன்னா பார்க்குறதுக்கு பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். வா, சூப்பராக இருக்குது.
இந்த சைடு எல்லாம்
வா, செம்ம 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 நல்லா இருக்குது.
இல்லை, அந்த மாதிரி வாங்கிக்கலாமா உங்களுக்கு?
சரி ஓகே. அது என்ன பாடி ஸ்ப்ரேவா இல்லை பர்ஃப்யூமா? பர்ஃப்யூமா எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள் கைஸ், சூப்பர் சூப்பர் பாட்டிலில் வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது இந்த பாட்டில், வித்தியாசமாக.
எல்லாம் சூப்பராக இருக்குல்ல?
எது இதுவா? ஆனால் டப்பாக்குள்ளே ஆடுது. நல்லா இருக்குமா இல்லைன்னு தெரில. ஆனால் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க ஜிஃபேம். எல்லாம் five riyal five riyal five riyal five riyal five riyal. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கீழ் செக்ஷனில் இவ்வளோ தான் வாங்கணும். மேல் செக்ஷனில் இப்போ போகணும். பாருங்களேன், கையெடுத்தால் கூட இது போகாது. ஏன்னா அந்த டயர் வந்து இதில் லாக் ஆகிட்டு. கையெட கையெடுத்தாலும் பாருங்கள் <laughs> எப்படியெல்லாம் டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு தான் அதோட வீலில் இப்படி சிஸ்டமே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அழகாக அப்படி மாட்டி ரப்பர் பிடிச்சி நின்றுக்குது. மேலே ட்ரெஸ்ஸு மற்ற ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இப்போ அதை வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். பிள்ளைங்களுக்கு தேடினா தே பிள்ளைங்களுக்கு தேடுற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வாங்கி போடுவோம், வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டுக்கு வாங்கியிருக்கியா?
கிலோ வாங்கிக்கிற வீட்டு கிலோ அரை கிலோ வாங்குறியா? எப்படி என்ன வாங்குறியா? அரை கிலோ இது என்ன ஒரு வீடே தின்னுமா பத்து பேரு? ஒரு அரை கிலோ வாங்கிக்கிறியா?
கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிக்சட் பிஸ்கெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம்.
ترى هذا شيء نمبر واحد ما في عشان
ஜீப் ஜீப் முதிர் சேம் சேம் தனி வாஹித்
أنا كم كله خمسين خلاص هو أسوي
بس هذا ما يبغى.
هذا ما بيسوي. ஆமா இது கொஞ்சம் நார்மலா இருக்கு. هذا ما باقي كله سوي.
ஆமாம் هذا ما في باقي كله. ها
هذا يجي spicy يجيب انت شيء spicy نص كله سوي هذا spicy
هي كله سوي مشكل بس هذا لا نص كيلو.
باقي كله سيرتي لنا يا
ها கைஸ் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது ரியாலுக்கு வந்துட்டு அண்ணனுக்கு வாங்கி வீட்டுக்கு கொடுத்து அனுப்புது. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது இது பார்க்க சாப்பிட்றதுக்கு. இது வந்து டீ கூட சுட்டு சாப்பிட்றது, மற்றதெல்லாம் எடுத்து நம்ம கையால் அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
خلي يذوقون التمر هذا.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ماشي لا
ஓகே, வாங்கிட்டு கிளம்புவோம். சுஜி ஃபேமி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணி வச்சாச்சு. ஸோ உள்ளே போட்டாச்சு அண்ணன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். எங்கே போகிறோம்னு தெரியல. இப்போ எங்கே போகணும் அடுத்தது?
நான் அந்த சாய் வாங்கிட வேலை முடிஞ்சது.
Let's go. ஒரே ஒரு கீ மட்டும் வாங்கணும். அவன் தான் டியூட்டியில் இருக்கான் நானே. ஓகே ஓகே ஜிஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம், அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. Okay G fam. So finally வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா வந்து என்னோட அண்ணனோட கஃபில் இருக்காங்களா, அவங்களோட வீடு தான் இது. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்க வந்திருக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா, ஏன்னா because room வந்து பொருளெல்லாம் எடுத்து காலி பண்ணி நாளைக்கு மார்னிங் வந்து ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடேக்கு வந்து நாளைக்கு மார்னிங்கே எல்லாம் ஜாமான் தூக்கிட்டு போய் என்னோட ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வைக்க போகிறாங்க. வாங்கோ நம்ம அப்படியே போய் எடுத்துகிட்டு கிளம்புவோம் நேராக. இந்த அண்ணன் எடுத்துகிட்டு வராரு போனட் வண்டி. பின்னாடி என்ன என்னடா இடம் நிறையா இருக்குது, அதை அப்படியே கட்டி வச்சு தூக்கி கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான் ஜிஃபேம். சரி வாங்க போகலாம் இப்போ நம்ம. சுஜி ஃபேமி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் அல்பைக்கில் ஒரு ட்ரீட்டை வச்சுட்டு போ அப்படின்னு. ஸோ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஓப்பன் ஆகிருக்கிற புது அல்பைக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ட்ரீட்டே டிரைவ் த்ரூ சாலு ஆயிடுச்சு. வா வண்டியிலே போய் கேட்டோம்னா ஈஸியாக கிடச்சிரும்.
மீன் இல்ல.
மீன் இல்லையா டிரைவ் த்ரூல கேளு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ரூஸ்டடு அண்ணனுக்கு வந்து சாண்ட்விச் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸ்பைசி ப்ரூஸ்டட் வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. மேலே எடுத்து வைப்பாங்க. கீழே வந்து ஃபுல்லாக நார்மல் ப்ரூஸ்டட், மேலே ஸ்பைசி வைப்பாங்க. ஸோ அல்பேக் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்றதால இப்போ அல்பேக்கே சாப்பிட போகிறோம். வாங்கோ அதை சாப்பிட்டு கிளம்பலாம். சுஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அல்பேக்கை வாங்கி வண்டி உள்ள வச்சாச்சு. நல்லா மூக்க தொலைக்குதுங்க அல்பேக்கு. அடாடாடாடா. ஆனால் என்ன தெரியுமாங்க, ஒரு விஷயம் நமக்கு இருக்கும்ல, சாப்பிடணும்னு அப்படியே வெறி உண்டு சரி தெரியும். சாப்பிட்டதுக்கப்புறம் அச்சோ கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோமோ, எப்போ விட முடியலையே, ஐயோ கொரட்டை விட முடியலையே, ஐயோ பிறண்டு படுக்க முடியலையேன்ற மாதிரி தோணும். ஆனால் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும். சரி ஓகே, எப்படியா இருந்தால் என்ன, நல்லா இருக்குது, சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம்னா சாப்பிட்றணும். சாப்பாடு விஷயத்தில் குறையே வைக்கக்கூடாது. சரி வாங்க ஜிஃபேம், நேராக இப்போ வீட்டுக்கு போவோம். கொஞ்சம் ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் டப்பாவை திறந்து வெளுத்து கட்டுவோம் இப்போ நம்ம, ஓகேவா? ஸோ இன்றைக்கி டே வந்து அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக ஓடிடுச்சு. என்ன கடுப்பாக இருக்குதுங்க, என்ன போகுது, அப்படியே ஒரு டிக்கெட்டை போட்டு கூடயே போயிடலாமான்னு தோணும் சில டைம்லாம். சரி ஓகே பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் everything is all right அப்படின்ற மாதிரி போவோம், பார்த்துக்கலாம் இன்ஷால்லா.
ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த கிச்சன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மசாலா டப்பா அது இதுன்னு சொல்லி எல்லாமே ஒரு பையில் போட்டு கட்டி பார்சல் பண்ணிவிட்டு காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நேரத்தோடு எந்திரிச்சு போயிட்டு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொண்டு வந்துடும் ரூமுக்கு, என்னோடய ரூமுக்கு அங்கே கொண்டு போய் போட்டுட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையில் பார்க்க போகிறோம். So let's go. இன்றைக்கே இந்த வீடியோ இவ்வளவு தான். ஸோ இன்றைக்கி நான் டெலிவரி பண்ண காசு வந்து இங்கே வச்சுருக்கேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் ரியால். இது வந்து அவங்களுக்கு நாளைக்கு கணக்கு பண்ணி அவங்க கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துடணும். ஸோ இன்றைக்கி ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்மளோட டே போச்சு. ஒரு மூணு டெலிவரி தான் பண்ணேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன், அப்புறம் டெலிவரி பண்ணேன். இப்படியே நம்மளது போயிட்டுருக்கு. அப்புறம் இதுக்கு பாருங்கள், இது பாருங்கள், குட்டி எல்லாமே குட்டி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கட்டில் கடியில் போய் போட்டுட்டு என்ன பண்ணுற? ஆ குட்டி எல்லாத்தையும் அங்கே போட்டு இங்கே என்ன பண்ணுற? போய் பால் கொடுக்குறது இல்லை அதுக்கு? ஆ ஏன் மிம்மி மிம்மி நீயே குட்டியாக வளர்ந்த இங்கே கடைசியில் ரெண்டு குட்டி போட்டுட்டேன், ரெண்டாவது வாட்டி குட்டி போட்டுருச்சு கைஸ். இது ரொம்ப சொகுசு, இதுக்கு பயப்படவே பயப்படாது, தைரியமாக இருக்குதுங்க அது பாட்டுக்கு. சரி ஓகே ஜி ஃபேம், நம்ம பேக்கிங் வேலைலாம் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால் நம்ம மறுபடியும் நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.